அன்புள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பு வணக்கங்கள். உணவே மருந்து. நாம் சாப்பிடக்கூடிய உணவே நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய, காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து அப்படிங்கிற ஒரு கொள்கை தான் நம்ம தமிழ் மருத்துவத்துடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள் காலநிலை மாறுபாடுகளின் போது அந்தந்த காலநிலைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் இவை அனைத்துமே அந்தந்த காலநிலையில் உருவாகக்கூடிய நோய்களை தடுக்கவோ குணமாக்கவோ இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் மரணத்தை தவிர உடலில் ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களையும் நீக்குகின்ற, தீர்க்கின்ற அருமருந்து எது அப்படின்னா கருஞ்சீரகம் தான். இன்றைக்கு கருஞ்சீரகம் அப்படிங்கிறது பலதரப்பட்ட மருத்துவ முறைகளில் மிகப்பெரிய அருமருந்தாக பயன்படுவதை பார்க்கிறோம். கருஞ்சீரகம் இந்த பெயர் கேட்டாலே நம்மில் நிறைய பேருக்கு இது எல்லோரும் சாப்பிடலாமா, அல்லது இதை கர்ப்பமுற்றிருக்கக்கூடிய பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களே அது உண்மையா, எவ்வளவு அளவு சாப்பிடணும், கருஞ்சீரகத்தை பயன்படுத்தினால் உண்மையிலேயே ஆரோக்கியமாக இருக்க முடியுமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் நம் எல்லோருடைய மனதிலும் எழுவதை நம்ம பார்க்கிறோம். முதல்ல கருஞ்சீரகம் அப்படிங்கிறது ஏன் மூலிகைகள்ல மிக விசேஷமானது அப்படின்னு தெரியுமா? பொதுவாக நம்முடைய உடலுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருடைய உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் ஒன்றாக இணைந்து நம்ம உடம்புல விதவிதமான உறுப்புகளாகவும், இந்த ஐந்து பூதங்களும் நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம்ங்கிற மூன்று தோஷங்களையும் உருவாக்கி இருக்கிறத பார்க்கிறோம். வாதம், பித்தம், கபம்ங்கிற இந்த மூன்று தோஷங்கள் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை நல்க வைப்பதற்கும் உடலுடைய இயக்கத்திற்கும் தேவையான சக்தியை நமக்கு அளிக்கிறதுனால தான் நம்மால் குழந்தை பிறப்பதற்கு முன்பு இருந்து, குழந்தையாக நாம் பிறப்பதற்கு முன்பு இருந்து நாம் இறந்து போகின்ற வரை நம்முடைய உடல்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்திற்கும் இந்த வாத பித்த கபத்துடைய சமச்சீரான அல்லது சமச்சீரற்ற தன்மைதான் காரணமாக இருக்கிறது. வெறும் வாத பித்த கபமா அது மட்டும் இல்லை, நம்முடைய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நம்முடைய நாளமிலா சுரப்பிகள் மண்டலம் அப்படின்னு ஏழு வகையான மண்டலங்கள் உடல் அமைப்பாக நாம் கண்கூடாக பார்ப்பதற்கு ஏற்றாற்போல இருக்கிறத பார்க்கிறோம்.
வாதம் என்ன, பித்தம் என்ன, கபம் என்னங்கிறத நம்ம கண்களில் பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். ஆனால் இந்த ஏழு திசுக்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணரவும் முடியும், கண்கூடாக பார்க்கவும் முடியும். இதோடு முடிந்து விட்டதுன்னா கிடையாது. இன்றைக்கு நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள், மூலாதாரத்தில் ஆரம்பித்து சஹசிரஹாரம் வரை இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள், இந்த சக்கரங்கள் தான் பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு தேவையான சக்தியை உள்ளிழுத்து நம்மை இயங்க வைக்கிறது. எவ்வாறு ஒரு தாவரம் சூரிய ஒளியை உள்ளிழுத்து அதோடைய ஆயுட்காலத்தை நீட்டித்துக் கொள்கிறதோ, அதே போல பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுக்கின்ற ஒரு திறன் இருப்பதால் மட்டும்தான் நம்மால் இயங்க முடிகிறது. இதற்கு தேவை ஏழு சக்கரங்கள்ல சீரான சக்தி ஓட்டம். இதோடு முடிந்து விட்டதா நம் உடல்? கிடையாது. உடல்ல இருக்கக்கூடிய நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இந்த வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறது உடலுடைய ஒவ்வொரு முக்கியமான ராஜ உறுப்பை காப்பாற்றுமோ, உடல்ல ஒவ்வொரு இடத்தில் ஏற்படுகின்ற காயங்கள், பலவீனங்கள் இவை சார்ந்த சிரமங்களை மாற்றவும் உடலை பலப்படுத்தவும் உதவி செய்கின்ற மிகப்பெரிய சக்தி பீடங்கள்னு நம்ம சொல்லுவோம். வர்மங்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழ் மருத்துவத்துடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். உலகத்துல வேற எந்த மருத்துவ முறையை நாம் பார்த்தாலும் வர்மங்களை பற்றி குறிப்புகள் மிகப்பெரிய அளவில் இருப்பதை நாம் பார்க்க முடியாது. ஆனால் தமிழ் மருத்துவத்திலேயும் சீன மருத்துவத்திலேயும் இந்த வர்மங்களை பற்றி அவ்வளவு அழகான குறிப்புகளும் நம்முடைய உடலுடைய இயக்கத்திற்கும் நோய்த்தன்மைக்கும் நோய் குணமாக்கலுக்கும் இவை எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கிறோம். இதோடு முடிந்து விட்டதுன்னா கிடையாது. உடலுடைய சூக்ஷ்ம சாரீரம்னு சொல்லுவோம். கண்கூடாக நாம் பார்க்கக்கூடிய உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்கக்கூடிய அலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கு எல்லாருமே சொல்றோம்ல, நம்ம உடம்பிலிருந்து வைப்ரேஷன்ஸ், நிறைய அதிர்வலைகள் வெளிவருகிறது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இன்றைக்கு இயற்கை மருத்துவத்துல, குறிப்பா ரேகின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துல இன்றைக்கு இந்த அதிர்வலைகளில் இருக்கக்கூடிய பலவீனங்களை மாற்றக்கூடிய முயற்சி தான் இன்றைக்கு மருந்தில்லா மருத்துவமான ரேக்கி மருத்துவத்துல மிக பிரபலமாக அடிப்படையாக பயன்படுத்தக்கூடிய அறிவியல்னு நம்ம சொல்லலாம். உடல்ல ஐந்து வகையான ஒரு அலைகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம், நிலையங்கள் இருக்கிறத பார்க்கிறோம், அமைப்புகள் இருக்கிறத பார்க்கிறோம். அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமயன்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து கோஷங்கள் தான் இன்றைக்கு உடலுடைய அடிப்படை சக்தி பீடங்களாக, அலை இயக்கிகளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கோஷங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து, பிறகு வர்மங்கள்னு சொல்லக்கூடிய நூற்றி எட்டு, பிறகு சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய ஏழு, பிறகு தாதுக்கள்னு சொல்லக்கூடிய ஏழு, இதை விட முக்கியமாக இன்றைக்கு வாத பித்த கபம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷங்கள். இந்த மொத்த தோஷங்களில் ஆரம்பித்து நம்முடைய அவயங்கள் வரை இருக்கக்கூடிய மொத்த உறுப்புகளுடைய சக்தி ஓட்டத்தையும், இதுல எந்த உறுப்புகளில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அந்த பாதிப்புகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை படிப்படியாக குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் நமக்கு செய்யக்கூடிய மிக மிக சில மூலிகைகள்ல இந்த கருஞ்சீரகம் ஒன்று. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் கருஞ்சீரகம் சாப்பிட்டா எடை குறையும், கருஞ்சீரகம் சாப்பிட்டா கர்ப்பப்பை நோய்கள் தீரும், கருஞ்சீரகம் சாப்பிட்டா மூட்டு வலிகள் தீரும்னு பல வகையான அதோடைய பயன்களை விதவிதமான மருத்துவ முறைகள் சொல்லி கொடுத்தாலும் கூட ஏன் கருஞ்சீரகம் இன்றைக்கு சிறப்பான ஒரு மூலிகை அப்படிங்கிறதற்கான பதில் என்னன்னா, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உட்புறத்திலிருந்து வெளிப்புறத்திலும் வெளிப்புறத்திலிருந்து உட்புறத்திலும் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுனா கருஞ்சீரகம் தான். அதனால தான் இன்றைக்கு இறைவன் கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற புத்தகங்கள்ல இறை வழியை பின்பற்றுகின்ற முறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மரணத்தை தவிர உடலில் ஏற்படுகின்ற எல்லா நோய்களையும் நீக்கக்கூடிய அருமருந்தாக கருஞ்சீரகம் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அதோடைய தாத்பரியம் இதுதான். நம்ம மூன்று விதமான சக்திகளால் இயக்கப்படுகிறோம். உண்ணுகின்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு சக்தி, சுவாசிக்கின்ற காற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய பிராணசக்தி, பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி. இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக சேரும்போது நம்ம உடம்புல உருவாகின்ற உயிர் சத்து தான் நம்ம உயிருடைய ஆதாரம். காற்று இல்லை என்றால் நம்மால் ஒரு மணி நேரம் கூட உசுரோடு இருக்க முடியாது. உணவு இல்லை என்றால் நாம் சில நாட்கள் இருக்கலாம். பிரபஞ்ச சக்தி இல்லை என்றாலும் நாம் சில நாட்கள் இருக்கலாம். ஆனால் இந்த மூன்றில் எது குறைந்தாலுமே நம்முடைய ஆயுள் நின்று விடுவதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த உயிர் சக்தியை பிரதானப்படுத்தி அதிகப்படுத்தி இந்த உயிர் சக்தி உடல் முழுவதும் வியாபித்து உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான வாதபித்த கபத்துடைய இயக்கத்தையும் உடலுடைய ஏழு தாதுக்களுடைய முறையான திசு பரிணாம வளர்ச்சி மாற்றத்தையும் இந்த மாற்றங்களிலிருந்து உருவாகக்கூடிய கழிவுகளை முழுமையாக உடலிலிருந்து வெளியேற்றி பிரபஞ்ச சக்தியை முழுமையாக உள்ளே கொண்டு வந்து அதை உடல் முழுவதும் வியாபிக்கச் செய்து வர்மங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட தடைகளை குறைத்து அந்த வர்மங்களை பலப்படுத்தி அதோட அவயங்களிலிருந்து வரக்கூடிய நம்முடைய உடலுடைய அடிப்படை டிஎன்ஏ ஆர்என்ஏ ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய அணுக்களையும் பலப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கிறத பார்க்குறோம். அதனால தான் கருஞ்சீரத்தை சிறப்பான ஒரு மருந்து அப்படிங்கிற ஒரு வகைப்பாட்டியல்ல நம்ம வச்சிருக்கோம். பிரபாவம்னு சொல்லுவோம். பிரபாவம்னா வழக்கமாக நாம் பார்க்கக்கூடிய மூலக்கூறுகள் ஒவ்வொரு உணவிலேயும் ஒவ்வொரு வகையான மருந்துகளிலேயும் விதவிதமான மூலக்கூறுகள் இருந்தாலும் அந்த மூலக்கூறுகள் எவ்வாறு நம்ம உடம்புல வேலை செய்யுங்கிற ஒரு கணக்கீடுகள் நமக்கு இருந்தாலும் எந்த மூலக்கூறுகளுடைய அமைப்பும் இல்லாமல் உடலுக்குள் சென்ற உடனேயே உடலுடைய அமிலங்கள் அதோடு வினை செய்ய ஆரம்பிக்கும் போது உருவாகக்கூடிய சிறப்பான அமிலங்கள் சார்ந்த விஷயங்கள் நம்ம உடம்புல எதிர்பார்க்க முடியாத மேஜிக்கலா உடம்புக்குள் கொண்டு வரக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம பிரபாவம்னு சொல்வோம். கருஞ்சீரகத்துடைய பிரபாவம் இன்றைக்கு இந்த தோஷங்களில் ஆரம்பித்து அவயங்கள் வரை இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு எல்லா விதமான நாடுகள்லையும் எல்லா விதமான கலாச்சாரங்கள் மதங்களிலும் கருஞ்சீரகத்தை முக்கிய பொருளாக முக்கிய உணவாக வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கருஞ்சீரகத்துடைய பயன்கள் என்ன? கருஞ்சீரகம் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய மிக அழகான ஒரு அருமருந்து. நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற சத்தான உணவுகளிலிருந்து கிடைப்பது கிடையாது. நம்ம சாப்பிடுகின்ற உணவு சாதாரண கஞ்சோ கூழோ இருந்தாலும் கூட நம்முடைய செரிமானம் எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அப்ப கருஞ்சீரகம் உடலுக்குள் செல்லும் போது முதல்ல அது செய்யக்கூடிய வேலை நம்முடைய செரிமான மண்டலத்தை சீராக்குகிறது. முறையான பசி, நாவில் முறையான சுவை, நாவில் முறையாக இருக்கக்கூடிய அமிலங்கள்ல இருக்கக்கூடிய தன்மை, உணவை நாம் மென்று சாப்பிடும்போது உணவு வயிற்றுக்குள் சென்று வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்கள் மற்றதில் மாற்றுகின்ற அந்த தன்மை, இந்த வினையூக்கிகளும் அமிலங்களும் சாப்பிடுகின்ற உணவில் செயல்படும் போது உருவாகின்ற இணை துணையாக உருவாகின்ற அமிலங்களை சிறுகுடலும் பெருகுடலும் முழுமையாக உரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, கழிவாக உடல்ல நம்ம உண்ட உணவு சத்து அனைத்தும் உறிஞ்சப்பட்ட பிறகு உடலிலிருந்து கழிவாக வெளியேறக்கூடிய ஒரு நிலை. இந்த மொத்த ப்ராசஸ் தான் நம்ம டைஜஷன் அண்ட் மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். இந்த மொத்த ப்ராசஸையும் சரி செய்து ஆரோக்கியத்தை படிப்படியாக மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கருஞ்சீரகத்துக்கு இருக்கிறதுனால தான் கருஞ்சீரகம் இன்றைக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்துகள்ல அடிப்படையாக இருக்கிறது. கருஞ்சீரகம் சாப்பிட்டா உடல் எடை குறையுமா? நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி. கருஞ்சீரகத்தை தொடர்ந்து நாம் பயன்படுத்தும் போது உடல் எடை குறையுமா? நிச்சயமாக உடல் எடை குறையும். எப்படி இது சாத்தியம்? பொதுவாக நம்ம உடம்புல பரிணாம மாற்றம் அப்படிங்கிறது, சாப்பிடுகின்ற உணவு எப்படி உடல் திசுக்களாக மாறுகிறது அப்படிங்கிறது, சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய அமிலங்கள் வயிற்றில் ஜீரணப்படுத்தப்படும் போது இணை துணை அமிலங்களாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம்.
சாப்பிடுகின்ற உணவு வேணா காரமாக இருக்கலாம், ஆனால் வயிற்றுக்குள்ளே போன உடனே அது இனிப்பாக மாறும். உதாரணம் மிளகு. மிளகாய் ஒரு அல்சர் நோயாளி சாப்பிட்டா வயிறு எரிச்சல் வரதையும், அதே அல்சர் நோயாளி மிளகு சாப்பிட்டா எரிச்சல் இல்லாமல் இருப்பதற்கும் காரணம், மிளகாய் வயிற்றுக்குள் சென்றாலும் காரமாகத்தான் இருக்கும். ஆனால் மிளகு வயிற்றுக்குள் சென்று வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலங்களோடு கலக்கும்போது அது இனிப்பாக மாறும். அப்போ உங்களுக்கு வயிறு எரிச்சல் வராது. அப்போ அந்த மாதிரி நாம் சாப்பிடுகின்ற உணவு வயிற்றுக்குள் சென்று இணை துணை அமிலங்களாக வினையூக்கிகளால் நொதிக்கப்பட்டு மாற்றப்படும் போது அது முறையான விகிதத்தில் மாற்றப்படுமேயானால் நமக்கு உடல்ல கொழுப்புகள் சார்ந்த சிரமங்களற்று உடல் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஒருவேளை நம்முடைய ஜீரண மண்டலம் சீராக இருக்கவில்லை என்றால் நாம் சாப்பிடுகின்ற உணவு வெறும் கஞ்சியாக இருந்தால் கூட எடை கூடிக்கொண்டே போகும். இப்ப புரியுதா ஏன் வந்து கருஞ்சீரகம் மிகச்சிறந்த மருந்து? கருஞ்சீரகத்துடைய பயன்களை பற்றி நம்ம பேசணும்னா இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் பேசலாம், அவ்வளவு சிறந்த மருந்து. கருஞ்சீரகம் எப்படி சாப்பிடணும்? கருஞ்சீரகத்தை நன்றாக பொடி செய்து துணியில் போட்டு சலித்து எடுக்கக்கூடிய கருஞ்சீரக சூரணத்தை காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் வாத உடலமைப்பை சார்ந்தவர்கள் சாப்பிடணும். பித்த உடலமைப்பை சார்ந்தவர்கள் கருஞ்சீரகத்தை மதிய உணவுக்கு முன்பு சாப்பிடணும். கப உடலமைப்பை சார்ந்தவர்கள் இரவு உணவுக்கு முன்பு அல்லது இரவு தூங்குறதுக்கு முன்பு கருஞ்சீரகத்தை சாப்பிடணும். என்ன அளவு சாப்பிடணும்? ஒரு நாளைக்கே ஐந்து கிராம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்நீரில் கலந்து சாப்பிடணுமே தவிர அதிகமாக சாப்பிடக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வாத உடலமைப்பு காலை வெறும் வயிற்றிலும், பித்த உடலமைப்பு மதிய உணவுக்கு முன்பும், கப உடலமைப்பு இரவு உணவுக்கு முன்பு அல்லது இரவு தூங்குவதற்கு முன்புன்னு சாப்பிடணும். எவ்வளவு நாள் பயன்படுத்தணும்? ஆயுட்காலம் முழுவதும் சாப்பிடலாம். கருஞ்சீரகம் இளமையை மீட்டெடுக்க, ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க, நோயற்ற வாழ்க்கைக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம். முறையாக ஆரோக்கியத்திற்காக அதை பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.